சொந்த பயன்பாட்டு வாகன பதிவு எண் கொண்ட வாகனங்களை வாடகைக்கு விடுகின்ற நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சென்னை கிண்டியில் உள்ள தமிழ்நாடு போக்குவரத்து ஆணையர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட கால் டாக்ஸி ஆட்டோ ஓட்டுநர்கள். தமிழ்நாடு முழுவதும் ஓலா, ஊபர், போர்ட்டர் போன்ற கார்ப்பரேட் கம்பெனிகளை முறைப்படுத்த வேண்டும், சொந்த வாகனங்கள் வாடகைக்கு இயக்கப்படுவது தடுக்கப்பட வேண்டும் என கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்நிலையில் சென்னை பல்லாவரத்தில் ஜூம் கார்ஸ் எனும் நிறுவனம் தொடர்ந்து சொந்த வாகனங்களை லீஸுக்கு எடுத்து வெளியே வாடகைக்கு விடுவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இது குறித்து பல முறை புகார் அளித்தும் வட்டார போக்குவரத்து ஆணையர் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட கால் டாக்ஸி மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் சென்னை கிண்டியில் உள்ள தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் சாலை ஆணையரக அலுவலகத்தில் தனியார் நிறுவனத்தில் புக் செய்த வாகனங்களை எடுத்து வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அது மட்டுமின்றி ஓலா, ஊபர் வாகனங்களை அங்கிருந்தே புக் செய்து அவர்களையும் போக்குவரத்து ஆணையரகத்தில் ஒப்படைத்தனர். கால் டாக்ஸி ஓட்டுநர்களிடம் அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் மற்றும் கால் டாக்ஸி ஓட்டுநர் சங்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் கால் டாக்ஸி மற்றும் ஓன்போர்டு கார்களை ஆலந்தூர் RTO பணிமனைக்கு கொண்டு வந்து வைத்தனர். RTO ஆவணங்களை வழக்கு பதிவு செய்தும் ரூபாய் 10,000 முதல் 12,000 வரை அபராதம் விதித்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
இன்று தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி கூட்டமைப்பு சங்கங்கள் சார்பாக அனைத்து ஓட்டுநர்களும் ஒன்று திரண்டு இந்த ஓன் போர்டு, அதாவது பார்த்தீங்கன்னா own board bike taxi, own board ஓடக்கூடிய இந்த கார் ரெண்டல், இந்த கார் ரெண்டல் எப்படி பண்ணுறாங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஒரு ரீலாக இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக் இது போல் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி அதை வந்து ஒரு மணி நேரத்துக்கு 250 ரூபாயிலேருந்து 300 ரூபா, ஒரு நாளைக்கு வாடகை ஒரு 1500 ரூபா, இது மாதிரி தொடர்ந்து இன்ஸ்டாகிராமில் போடுறதால அது சம்மந்தமாக பல ஓட்டுநர்கள் சங்கங்களில் புகார் கொடுத்துருந்தாங்க. இது சம்மந்தமாக இன்று டிரான்ஸ்போர்ட் கிண்டியில் இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் அலுவலகத்தில் அனைத்து வாகனங்களையும் புக் பண்ணி வர வச்சு அந்த வாகனங்களை ஒரு சொந்த பயன்பாட்டு வாகனங்கள் ஒரு 10க்கும் மேற்பட்ட கார்களும் டூ வீலர் ஒரு 20க்கும் மேற்பட்ட டூ வீலர்களை வந்து பிடிச்சி இன்றைக்கி எல்லா வாகனத்துக்கும் ஃபைன் போட சொல்லி தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர் சங்கங்கள் சார்பாக ஃபைன் போட வச்சுருக்கிறோம். ஒவ்வொரு வாகனங்களுக்கும் மோட்டார் ஆக்ட் படி என்ன ஃபைன் வருமோ அந்த ஃபைனை போடுறேன்னு இருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி கூட்டமைப்பு சங்கத்தோட தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து சொல்லியிருக்கிறோம். தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
எவ்வளோ வண்டி சார் பிடிச்சிருக்கீங்க?
குறிப்பாக இந்த
இல்லை டூ வீலர் எவ்வளோ, கார் எவ்வளோ சார்?
குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்று வந்து ஒரு 20க்கும் மேற்பட்ட டூ வீலர்களும் 10க்கும் மேற்பட்ட ஓன் போர்டு வாகனங்களை பிடிச்சிருக்கோம்.
கம்பெனி பேர் எஸ்ஆர் கார் கார் கம்பெனி பேர் சார்.
அவங்க வந்து எப்படி இதில் வந்து அட்டாச் பண்ணி ஓட்டுறாங்க? ஏதாவது அது
அதாவது பார்த்தீங்கன்னா அது டெமோ பாருங்கள், அதை பாருங்கள். இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில் போட்டு இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் அவங்க ரீல் போடுறாங்க. அதாவது சூர்யா கார்ஸ், மெரினா கார்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா இது போன்ற இந்த பாருங்கள்,
காட்டுங்க.
தெரியாது.
தெரியாதுல்ல.
சரிங்க, வேணாம்.
சொல், பேர் சொல், கம்பெனி பேர் சொல்.
இதில் மெயினாக ஜூம் கார்.
சூர்யா கார்ஸ், மெரினா கார்ஸ், அப்புறம் வந்து கலர்ஸ் கார்ஸ், இது போன்ற பல கம்பெனிகள் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி அதை வந்து ஒரு நம்பரை கொடுத்து 1 ஹவருக்கு 250 ரூபா, 300 ரூபா, 1000 ரூபான்றதை போடுறாங்க.
149 ரூபா.
அதே மாதிரி ஜூம் காரு, பிளாப்ளா காரு, இதெல்லாம் வந்து இல்லீகலாக சட்டத்துக்கு புறம்பாக வந்து செயல்பட்டு இருக்குது. ஒரு டீ போர்டு ஓட்டினவங்க மட்டும் தான் ஆட்டோவோ கால் டாக்ஸியோ அவங்க மட்டும் தான் வாடகைக்கு கேட்கணும். மற்றபடி எந்த ஒரு சொந்த பயன்பாட்டு வரல வாடகை ஏற்றினாலோ இறக்குனாலோ அந்த பேசஞ்சர் ஏற்றினாலோ அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கும். அது மாதிரி டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம்.
இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க
இது மாதிரி பல முறை பண்ணியிருக்கிறோம். தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். கடந்த ஒரு போன மாதம் முந்தின மாதம் பார்த்துருப்பீங்க, ஏர்போர்ட்டில் ஒரு ஜோன் காருன்னு சொல்லிட்டு ஒரு காரு ஒரு 50க்கும் மேற்பட்ட கார்கள் வந்து பிடிச்சி கொடுத்துருக்கோம். அதுமாதிரி தொடர்ச்சியாக டூ வீலர் பிடிச்சி கொடுத்துருக்குறோம். தொடர்ச்சியாக கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
இப்போ தொடர்ச்சியாக கொடுத்துட்ருக்கீங்கன்னு சொல்கிறீங்க.
இப்போ
தமிழக அரசு வந்து இது மேலே இது கண்காணிக்கலன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களா?
சார், இப்போ போக்குவரத்து துறை ஆணையரகத்தில் கூடுதல் ஆணையர் வந்து எங்களோட பேச்சுவார்த்தை நடத்துனாங்க.
ஒரு நிமிஷம்.
இணை ஆணையர் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. இணை ஆணையர்கள் கூடுதல் ஆணையர்கள் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க எங்கள் கூட்டமைப்பு சங்க நிர்வாகிகளோட. இதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சென்னையில் எஸ்ஆர் கார் ரெண்டல்ஸ் ஐயப்பாக்கத்துலையும், அதே போல் ஸ்ரீ கார்த்தினி கார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஐயப்பாக்கம், பாண்டா கார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களும் அம்பத்தூர், அதே போல் இன்ஃபினிட்டி கார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாரிஸ் ட்ரிப்ளிகேன் சோழிங்கநல்லூரில், மெரினா கார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா நகரில், சென்னை கார்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சென்னை கார்ஸ் ரெண்டல்னு சென்னையிலன்னு கிட்டத்தட்ட இந்த 7 கம்பெனி தான் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டு கண்டினியூவாக என்ன பண்ணுறாங்கன்னா வண்டியில் ஓட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாத்தையும் உடனடியாக நீக்க சொல்லியும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க சொல்லியும் நாங்கள் என்ன பண்ணிருக்கோம், பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். ஒரு 6-7 காரை இன்னைக்கு பிடிச்சி கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அப்போ அதிகாரி என்ன சொன்னால், இந்த காரை எல்லாத்தையும் நாங்கள் டீடைன் பண்ணுறோம். ஓடின கார் மறுபடியும் ஓடிச்சு அப்படின்னா மோட்டார் வாகன சட்டத்தின்படி அந்த வண்டிகளுக்கான பதிவெண்களை ரத்து செய்யணும். இந்த இன்ஃபினிட்டி கார்ஸு, இந்த நாங்கள் சொன்னக்கூடிய இந்த எஸ்ஆர் கார் ரெண்டல்ஸ், இவங்க எல்லாரையும் அழைத்து உடனே வார்ன் பண்ணி அவர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கிறோம். அங்கே மறுபடியும் ஓட்டினாங்கன்னா சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், ஆர்டிஓ அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளோடு இணைந்து அவர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்களே பரிந்துரை செய்வோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இவர்கள் மீண்டும் இந்த தவறுகளை செய்தாங்கன்னா இந்த வந்து கண்டிப்பாக கைது வரைக்கும் போன்றத வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து பைக் டாக்ஸி ஓட்டுறாங்க அப்படின்னா அதற்கான அபராதங்கள் விதிக்கப்படும் என்பதையும் சொல்லியிருக்கிறாங்க அதிகாரிகள்.
சார்? இப்போ ரேபிட்டோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பைக் டாக்ஸி அவங்களே வந்து ஊக்குவிக்கிற மாதிரிலாம் இருக்குது. அதுவும் இல்லாமல் பொதுமக்களே வந்து புக் பண்ணிட்டுல போகிறாங்க.
சார், பொதுமக்கள் புக் பண்ணிட்டு போறாங்க. பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு என்றைக்கும் நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. ஒன்று இதை முறைப்படுத்துங்க, இல்லைன்னா நாங்கள் டேக்ஸ் கட்டுறோம், பர்மிட் கட்டுறோம், எஃப்சி பண்ணுறோம், பொதுமக்களுடைய பாதுகாப்புக்கு மூன்றாம் நபர் காப்பீடை நாங்கள் பண்ணுறோம். இப்போ ஒரு ஓன் போர்டு கார் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ டாடா பஞ்சு கார் இருக்குது, இதுக்கு 10,000 ரூபா இன்சூரன்ஸ்னா அந்த கார் டீ போர்டாக இருந்தால் 23,000 ரூபா இன்சூரன்ஸ். 2 வருஷத்துக்கு ஒரு தடவை போக்குவரத்துறை அதிகாரிகள் அதை ஆய்வு பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரியான சொந்த பயன்பாட்டு கார்கள்னால அரசுக்கு வரி வருவாய் இழப்பு ஏற்படுது. இப்போ பல கார்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அரசு இதை கண்டுக்கிறது இல்லைன்னு டீ போர்டு வச்சிருந்தவங்களே வண்டியை சரண்டர் பண்ணிட்டு என்ன பண்ணிடுறாங்க, இப்போ எல்லாரும் ஓன் போர்டை என்ன பண்ணுறாங்க, மாற்றி ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை ஆர்டிஐ போடும்போது அதிகாரிகள் எங்களுக்கு பதிலாக சொல்கிறாங்க, ஓன் போர்டுக்காரை வந்து சரண்டர் பண்ணிட்டு வண்டி ஓட்டுறாங்க அப்படின்னு. அப்போ இதனால் அரசுக்கு மிகப்பெரிய வரி வருவாய் இழப்பு ஏற்படுது. இதையெல்லாம் முறைப்படுத்தணும். இதன் மீது கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் இன்னைக்கு அதிகாரிகள்ட்ட கேட்டிருக்கோம். அதன் அடிப்படையில் உடனடியாக இங்கே வந்து மீனம்பாக்கம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தின் கிரவுண்டுக்கு வாகனங்கள் அனுப்பி எல்லா வண்டியும் சீஸ் பண்ணியிருக்கிறாங்க, பறிமுதல் பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வாகனங்களுக்கு அபராதம் விதிச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு காருக்கு வந்து 12,000 ரூபா போட்டிருக்கிறாங்க. அதே போல் ஒரு ஒரு காருக்கும் வந்து ஒரு ஒரு அபராதங்கள் போட்டிருக்காங்க. பைக்குக்கு 10,000 ரூபா அபராதம் விதிச்சிருக்காங்க அப்படின்றத இந்த இடத்துல தெரியப்படுத்திக்கிறோம். பைக்கு கார் எல்லாத்துக்கும் அபராதம் விதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சம்பந்தப்பட்ட உரிமையாளர்களை அழைத்து உரிய நடவடிக்கை எடுப்போம் என்பதையும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க.
இது பைக் டாக்ஸி பற்றி முறைப்படுத்துறேன்றீங்க, என்ன மாதிரி முறைப்படுத்தணும்னு எதிர்பார்க்குறீங்க?
சார், இது ஏற்கனவே வந்து அரசு வந்து போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்காங்க. அவர்கள் இதை எப்படி முறைப்படுத்த வேண்டும் என்பதை முறைப்படுத்தும் போது அந்த சட்டங்களை அமல்படுத்தும் போது தொழிற்சங்க நிர்வாகிகளோட பேச்சுவார்த்தை நடத்துவதாக சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் நடத்துவாங்கன்றதை எதிர்பார்க்கிறோம். நன்றி.
பேர் சொல்லுங்க சார்.
ஜாகிர் ஹுசைன், தலைவர், தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர் சங்கங்களின் கூட்டமைப்பு.
தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸியோட பொதுச் செயலாளர் வெற்றிவேல், ஆர் வெற்றிவேல்.
பேர் சார்?
அப்படியா?
நான் தமிழ்நாடு ஆட்டோ காசோட பொருளாதார திலீப்.